பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உந்தன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெருக. பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உந்தன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெருக. ஆலமரம் போல நீ வாழ அங்கு ஆயிரம் பறவைகள் இளைப்பாற. ஆலமரம் போல நீ வாழ அங்கு ஆயிரம் பறவைகள் இளைப்பாற. காலமகள் உன்னை தாலாட்ட உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட. காலமகள் உன்னை தாலாட்ட உந்தன் கருணையை நாங்கள் பாராட்ட. பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ. காலத்தை வென்றவன் நீ. நடந்தால் அதிலும் ராஜநடை, நாற்புறம் சுழலும் உனது படை. நடந்தால் அதிரும் ராஜநடை, நாற்புறம் சுழலும் உனது படை. போர்க்களத்தில் நீ கணையாவாய், போர்க்களத்தில் நீ கணையாவாய், பூவைக்கு ஏற்ற துணையாவாய். காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாடி, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க கண்ணு முன்னாடி. என்றும் நல்லவங்க எல்லோரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க கண்ணு முன்னாடே. பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் கூட்டம், பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தின் பிள்ளை. சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் காண என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி சென்று நன்மை தேடுங்கள். அண்ணா சொன்ன வழி சென்று நன்மை தேடுங்கள். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற. வாங்கய்யா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. வாங்கய்யா வாத்தியாரையா வாத்தியாரையா. அண்ணனின் தம்பி நீங்கள் ஐயா, உண்மைக்கு தோழனும் நீங்கள் ஐயா, ஏழையின் தலைவனும் நீங்கள் ஐயா. ஐயா வாங்கய்யா வாத்தியாரையா வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க, பாராண்ட மன்னன் புகழ் போலே உலகாண்ட தலைவன் தமிழ் போலே நூறாண்டு காலம் வாழ்க என்று பொன்மனச் செம்மலின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த பாடலை பாடியுள்ளேன். அவரின் தாழ் பணிந்து அவரின் கொள்கைகளின்படி நடப்போம் என்று உறுதி எடுத்துக்கொள்வோம்.